வணக்கம். ஒரு சிம்பிளான கேள்வி. ஆனா அந்த ஒரு கேள்வி நம்ம இந்தியாவிற்கு அறிவியல்ல முதல் நோபல் பரிசை வாங்கி தந்துச்சுன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, கடலை பார்த்து ஒருத்தருக்கு வந்த ஒரு சின்ன டவுட்டு தான் அறிவியலோட போக்கையே மாத்தி அமைச்சது. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அந்த ராமன் விளைவோட ஒரு அற்புதமான கதை. வாங்க, இந்த பயணத்தை ஆரம்பிக்கலாம்.
நம்ம எல்லாருமே என்னைக்காவது ஒரு நாள் இதை யோசிச்சிருப்போம் இல்லையா? கடல் ஏன் நீல கலர்ல இருக்கு? ரொம்ப சாதாரணமான கேள்வி மாதிரி தோணுதில்ல? ஆனா பாருங்க, இந்த ஒரு கேள்விதான் ஒரு மிகப்பெரிய அறிவியல் புரட்சிக்கு ஆரம்ப புள்ளியா இருந்திருக்கு.
அந்த கேள்விக்கு விடை தேடின அந்த விஞ்ஞானி வேற யாரும் இல்ல, நம்ம சர் சி.வி.ராமன் தான். இந்த சிம்பிளான கேள்வி மேல அவருக்கு இருந்த அந்த தீராத ஆர்வம் தான் அவரை நோபல் பரிசு வரைக்கும் கூட்டிட்டு போச்சு. அது எப்படி நடந்துச்சுன்னு தான் இப்ப பார்க்க போறோம்.
சரி, முதல் பகுதிக்குள்ள போலாம். கடல் தந்த கேள்வி. இந்த கதை ஆரம்பிச்சதே ஒரு லேப்ல இல்ல, நடுக்கடல்ல ஒரு கப்பல் பயணத்துல தான்.
வருஷம் 1921. சார் சி.வி.ராமன் யூரோப்புக்கு ஒரு கப்பல்ல போயிட்டு இருக்காரு. அப்போ மத்திய திரைக்கடலோட அந்த அடர்ந்த நீல நிறம் அவரை ரொம்பவே ஈர்க்குது. அப்போ எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருந்தாங்கன்னா, வானம் நீளமா இருக்கு, அதோட நிழல் தான் கடல்ல தெரியுதுன்னு. ஆனா ராமனுக்கு அது சரின்னு படல. இல்ல, இதுல வேற ஏதோ விஷயம் இருக்கு அப்படின்னு ஒரு மனசுக்குள்ள ஒரு பொறி தட்டுச்சு. உண்மையான காரணம் என்னவா இருக்கும்னு அவர் ரொம்ப தீவிரமா யோசிக்க ஆரம்பிச்சார்.
அந்த கேள்விக்கான பதில் வானத்துல இல்ல, வெளிச்சத்துல, அதாவது ஒளியில தான் இருக்குன்னு அவர் உணர்ந்தாரு. அந்த உணர்வு தான் அவரை ஒளியோட குணங்களை பத்தின ஒரு புத்தம் புது உலகத்துக்கே கூட்டிட்டு போச்சு. இப்போ நம்ம ரெண்டாவது பகுதிக்கு போலாம், ஒளியின் புதிய நிறங்கள்.
முதல்ல லைட் ஸ்கேட்டரிங், அதாவது ஒளிச்சிதறல்னா என்னன்னு சிம்பிளா புரிஞ்சுக்கலாம். லைட் ஒரு பொருள் மேல படும்போது அது எல்லா பக்கமும் சிதறி அடிக்கும், அவ்வளவுதான். இந்த ஒரு அடிப்படை விஷயம்தான் வானம் ஏன் நீளமா இருக்குங்கிறதுக்கும் ராமன் என்ன கண்டுபிடிச்சாருங்கிறதுக்கும் முக்கியமான காரணம்.
சரி, ஒளி சிதறும்போது கரெக்டா என்னதான் நடக்குது? அது வரைக்கும் சயின்டிஸ்ட்ஸ் எல்லாரும் அது ஒரே ஒரு விதமா தான் நடக்கும்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கு பேரு ராலே சிதறல். ஆனா ராமன் இல்ல, இதுல இன்னொரு ரகசியமும் இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சாரு. அதுதான் ராமன் சிதறல்.
ஓகே, இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்? ரொம்ப சிம்பிள். ராலே சிதறல்ல ஒரு பந்து சுவர்ல பட்டு எந்த வேகத்துல போச்சோ அதே வேகத்துல திரும்பி வர்ற மாதிரி நினைச்சுக்கோங்க. அதோட எனர்ஜியில எந்த மாற்றமும் இல்ல. இதனால தான் வானம் நமக்கு நீளமா தெரியுது. ஆனா ராமன் கண்டுபிடிச்சது தான் இங்க மேட்ரே. கிட்டத்தட்ட 1 கோடி லைட் பார்ட்டிகல்ஸ்ல ஒரே ஒரு பார்ட்டிகல் மட்டும் ஒரு மூலக்கூறு மேல மோதும் போது தன்னோட எனர்ஜியில கொஞ்சத்தை கொடுக்குது, இல்லைன்னா அதுகிட்ட இருந்து கொஞ்சம் எடுத்துக்குது. இதனால என்ன ஆகும்? அதோட கலர் லேசா மாறுது. இது ரொம்ப ரொம்ப ரேரா நடந்தாலும் அந்த சின்ன மாற்றத்துல தான் ஒரு பிரம்மாண்டமான ரகசியமே அடங்கி இருந்துச்சு.
அப்போ இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த எனர்ஜி மாற்றம், இதுக்கு பேர் தான் ராமன் ஷிஃப்ட். இது ஒவ்வொரு பொருளுக்கும் ரொம்ப ரொம்ப யுனிக்கானது. எப்படி நம்ம ஒவ்வொருத்தருக்கும் கைரேகை தனித்தனியா இருக்கோ, அதே மாதிரி ஒவ்வொரு பொருளோட மூலக்கூறுக்கும் இது ஒரு தனிப்பட்ட கைரேகை மாதிரி. இதுதாங்க ராமன் விளைவோட மைய கருத்தே.
இந்த மாபெரும் உண்மையை கண்டுபிடிச்ச அந்த மனுஷன் அவரோட பயணம் எப்படி இருந்துச்சு? வாங்க அடுத்த பகுதிக்கு போலாம். பகுதி 3, ராமன் ஒரு அறிவியல் மேதை.
இந்த டைம்லைனை பாருங்களேன், சும்மா மிரட்டலா இருக்குல்ல. 1921ல ஒரு கேள்வி மனசுல வருது. அடுத்த 7 வருஷத்துல அதுவும் ரொம்ப ரொம்ப சிம்பிளான கருவிகளை வச்சு உலகத்தையே மாத்த போற ஒரு கண்டுபிடிப்பை நிகழ்த்துறாரு. அது மட்டுமா, அடுத்த 2 வருஷத்துல சயின்ஸுக்கான உச்சபட்ச அங்கீகாரம் நோபல் பரிசு. என்ன ஒரு வேகம், என்ன ஒரு சாதனை! அந்த 1930ன்ற வருஷம் ரொம்பவே வரலாற்று சிறப்பு மிக்கது. ஏன்னா அறிவியலுக்காக நோபல் பரிசு வாங்கின முதல் ஆசியர், முதல் வெள்ளையர் அல்லாத ஒரு நபர் என்ற பெருமைய சர் சி.வி. ராமன் நமக்கு வாங்கி தந்தாரு. இது ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே ஒரு மிகப்பெரிய பெருமையான தருணம். ஆனா இந்த வெற்றி அவருக்கு அவ்ளோ சுலபமா கிடைச்சிடல. நோபல் பரிசை வாங்க வேண்டான்னு அப்போ இருந்த பிரிட்டிஷ் அரசாங்கம் அவருக்கு பிரஷர் கொடுத்ததா சொல்லப்படுது. ஆனா பாருங்க, அவர் எல்லா தடைகளையும் தாண்டி தைரியமா போய் அந்த பரிசை வாங்கிட்டு வந்தாரு. இது அவரோட அறிவியல் நேர்மைக்கும் உறுதிக்கும் ஒரு மிகச்சிறந்த உதாரணம்.
ஓகே, ஒரு விஞ்ஞானியோட ஆர்வம் ஒரு பெரிய கண்டுபிடிப்பா மாறிடுச்சு, நல்ல விஷயம். ஆனா அந்த கண்டுபிடிப்பு நம்ம வாழ்க்கையை எப்படி மாத்துச்சு, அதான் இப்ப முக்கியம். வாங்க அடுத்த பகுதிக்குள்ள போகலாம். பகுதி 4, மூலக்கூறுகளின் கைரேகை.
ராமன் ஸ்பெக்ட்ரோஸ்கோபின்னு சொல்ற இந்த டெக்னாலஜி எப்படி வேலை செய்யுதுன்னா ரொம்ப சிம்பிள். ஒரு பொருள் மேல லேசர் லைட்டை அடிப்பாங்க. அதுலேருந்து சிதறி வர்ற லைட்ல ஏற்படுற அந்த சின்ன எனர்ஜி மாற்றத்தை, அதாவது அந்த மாலிகுலர் ஃபிங்கர் பிரிண்ட்டை அளப்பாங்க. அதை வச்சு அந்த பொருள் என்னன்னு 100% துல்லியமா சொல்லிடுவாங்க. இந்த டெக்னாலஜியோட மிகப்பெரிய பிளஸ் பாயிண்ட் என்ன தெரியுமா? இது எந்த ஒரு பொருளையும் சேதப்படுத்தவே செய்யாது. யோசிச்சு பாருங்க, ஒரு 1000 வருஷ பழமையான பெயிண்டிங்ல என்ன கலர் யூஸ் பண்ணிருக்காங்கன்னு அந்த பெயிண்டிங் மேல ஒரு சின்ன கீறல் கூட போடாம நம்மால கண்டுபிடிக்க முடியும். அதுதாங்க இதோட பவர். கிட்டத்தட்ட 100 வருஷத்துக்கு முன்னாடி கண்டுபிடிச்ச ஒரு விஷயம் இன்னைக்கு உங்க வாழ்க்கையில எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு தெரியுமா? வாங்க பார்க்கலாம். பகுதி 5, அன்றாட வாழ்வில் ராமன் விளைவு.
இதோட பயன்பாடுகள் உண்மையிலே நம்மள சுத்தி எல்லா இடத்துலயும் இருக்கு. டாக்டர்ஸ் கேன்சர் செல்களை ஆரம்பத்திலேயே கண்டுபிடிக்க இது உதவுது. ஃபோரன்சிக் டிபார்ட்மெண்ட்ல ஒரு சின்ன துணி துண்டை வச்சே குற்றவாளியை கண்டுபிடிக்க இது உதவுது. ஏன், நீங்க வாங்குற பால்ல கலப்படம் இருக்கான்னு கண்டுபிடிக்கிறதுல இருந்து உங்க ஸ்மார்ட் போன் சரியா வேலை செய்தான்னு செக் பண்றது வரைக்கும் எல்லாத்துலயும் இதே டெக்னாலஜி தான்.
ஒரு விஷயத்தை நினைச்சா ஆச்சரியமா இருக்கும். ராமன் தன்னோட இந்த உலகத்தரம் வாய்ந்த சோதனைய ஒரு சிம்பிளான மெர்க்குரி விளக்க வச்சு தான் செஞ்சாரு. ஆனா இன்னைக்கு பயங்கர பவர்ஃபுல்லான லேசர்கள், ஹைடெக் கருவிகள்னு வந்து ராமன் ஸ்பெக்ட்ரோஸ்கோப்பியை நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு துல்லியமாவும் வேகமாவும் மாறிடுச்சு. ஒரு அடிப்படை கண்டுபிடிப்பு டெக்னாலஜியை எப்படி அடுத்த லெவலுக்கு கொண்டு போங்கிறதுக்கு இது ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள்.
இந்த வரலாற்று சிறப்புமிக்க கண்டுபிடிப்பு நடந்த அந்த நாளை, அதாவது பிப்ரவரி 28ஆம் தேதியை தான் நம்ம ஒவ்வொரு வருஷமும் இந்தியாவுல தேசிய அறிவியல் தினமா கொண்டாடுறோம். இது சர் சி.வி. ராமனுக்கும் இந்திய அறிவியலுக்கும் நாம செலுத்துற ஒரு மிகப்பெரிய மரியாதை.
பாத்தீங்களா? ஒரு கப்பல் பயணத்துல ஒருத்தர் மனசுல எழுந்த ஒரே ஒரு கேள்வி இன்னைக்கு நம்ம உலகத்தையே மாத்திருக்கு. இதுதான் கியூரியாசிட்டியோட, அதாவது ஆர்வத்தோட சக்தி. அடுத்த தடவை நீங்க வானத்தையோ கடலையோ பார்க்கும்போது, இல்ல உங்க மனசுக்குள்ள ஏன் எப்படின்னு ஒரு கேள்வி வரும்போது அதை சும்மா சாதாரணமா விட்டுறாதீங்க. யாருக்கு தெரியும், உங்களோட அந்த ஒரு கேள்வி கூட உலகத்தையே மாத்த போற அடுத்த பெரிய கண்டுபிடிப்பா இருக்கலாம்.